என் அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். அதாவது இன்னைக்கு இந்த பூமியில் ஒரு பக்கம் வெப்பம், ஒரு பக்கம் குளிர்ச்சி, அதாவது சரி பாதியாக இருக்குது. அதாவது இந்த வெப்பம் அதிகப்படுதுன்னா இன்னொரு பக்கம் குளிர்ச்சி அதே மாதிரி அதிகமாகிட்டுருக்கு. ரெண்டுமே சமமான ஒரு இடத்துல குளிர்னால ஒரு பக்கம் பாதிப்பு, வெப்பத்தினால ஒரு பக்கம் பாதிப்பு. இது வந்து குளோபல் வார்மிங், அதாவது இயற்கை மாற்றங்கள் அப்படி இப்படின்னு எல்லாம் என்னென்னோ சொல்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் காரணமே இங்கே இயற்கை வந்து நம்ம சரியாக பாதுகாக்காத ஒரு என்ன சுயநலவாதிகளால் இந்த நிலைமை உண்டாக்கப்பட்டது. அதை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா பல நூறு வருஷமாக பல பேர் இந்த பூமியை வந்து அப்படி தங்களுடைய சுயநலத்துக்காக காடுகளை அழித்து இயற்கை வளங்களெல்லாம் சுரண்டி, இதெல்லாம் நம்ம பேசினோம்னா நம்ம உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசாமல் கடந்து போகிறாங்க. நிறைய பேரை கொன்று குவிச்சிருக்காங்க. இதெல்லாம் பேசணுன்னா என்னை மாதிரி ஒரு தெய்வ பிறவி வந்தால் தான் முடியுது. ஏன்னா என்னை கூட நிறைய தடவை ட்ரை பண்ணியிருக்காங்க கொல்றதுக்கு. அதெல்லாம் அவங்களுடைய முயற்சியெல்லாம் தோல்வியினால் முடிஞ்சதுனால நான் அதையெல்லாம் தாண்டி உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அதாவது வந்து நீங்கள் இந்த மண்டை இருக்குல்ல, இதுக்குள்ளே இந்த மூளையினுடைய ஒரு கட்டமைப்பு இறைவன் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காருன்னா, ஒரு ஜெல் மாதிரி தண்ணி வச்சுருக்கார். அது எப்படின்னா நம்ம மூளையை வந்து சூடு ஆகாமல் ஒரு மிதமான கண்டிஷனில் வச்சுக்கிறதுக்காக நீங்கள் யோசிக்க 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 அந்த மூளையில் வந்து எலக்ட்ரான் வந்து நீங்கள் யோசித்தாலும் சரி, பார்த்தாலும் சரி, எந்த செயல்பாடு செய்யணுன்னாலும் சரி, அங்கே வந்து எலக்ட்ரான் வந்து ஃப்ளாஷ் ஆகிட்டே இருக்கும். அப்போ அந்த மூளை வந்து ஓவர் ஹீட் ஆகும். ஹீட் ஆகி தான் நம்ம மண்டையெல்லாம் முடி கொட்டினது. அந்த அளவுக்கு மூளையை பயன்படுத்தி நம்ம யோசித்து செயல்படுறது எவ்வளோ விஷயத்துலேருந்து தப்பிச்சு வர்றதுக்கும் பாதுகாத்துக்கிறதுக்கும் நல்ல கருத்துக்களை மக்களுக்கு சொல்கிறதுக்கும் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்களை வந்து தாண்டி வர்றதுக்கும் நிறைய யோசித்து செயல்பட வேண்டியதாக இருந்தது. அதனால் என்ன ஆகும்னா இந்த மாதிரி முடி கொட்டுறதுலாம் நிறைய நடக்கும். டென்ஷன் சிலது வந்து ஜெனட்டிக்கலாக அந்த ஒரு ஏஜ் வரும்போது கொட்டுறது. எனக்கு வந்து நிறைய அட்டாக் நடந்திருக்கு, விஷம் கொடுத்தது, இந்த மாதிரிலாம் நிறைய நடந்ததுனால எனக்கு கொட்டிடுச்சுன்னு வச்சுங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். அந்த மூளையில் அந்த எலக்ட்ரான்ஸ் வந்து ஃப்ளாஷ் ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால சூடாகும் மூளை. அந்த சூடு ஏறாமல் இருக்கிறதுக்காக அந்த வாட்டர் உள்ள ஜெல் வந்து இறைவன் கட்டமைச்சிருக்கார். அந்த மாதிரி இந்த பூமியில் வந்து பூமியினுடைய உள்பகுதியில் வந்து எலக்ட்ரான்ஸ், அதுதான் வந்து நெருப்பு குழம்புகள், அது வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த சூடை வந்து குறைக்கணுன்றதுக்காக தான் கடற்கரை, மரங்கள், இதான் காடுகள், வனங்கள், இது மாதிரிலாம் இயற்கை வந்து தன்னை தானே மேலே வந்து ஒரு கூலாக வச்சுக்கிறதுக்கான ஒரு கட்டமைப்பை வந்து ஏற்படுத்திச்சு. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம சுயநலத்துக்காக அதை எல்லாத்தையும் ரொம்பவும் பயன்படுத்தி சிதைச்சிட்டோம். இது வந்து நம்ம கெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு சிலர், அதாவது வந்து மக்கள் தொகையில் ஒரு 100% மக்கள் தொகையில் 1% இல்லை 2% மக்கள் தொகை தங்களுடைய சுயநலத்துக்காக மக்களை எல்லாம் ஏமாற்றி மொத்தமாக அதையெல்லாம் சுரண்டி எடுக்கிறாங்க. ஆனால் தப்பை என்ன பண்ணுறாங்க மக்கள், நீங்கள் தான் வந்து சரியில்லை, நீங்கள் தான் இதெல்லாம் மாற்றிக்கணும், நீங்கள் தானே நம்மளை பக்கமே குறைய எப்படி காட்டுறாங்க. இந்த 3 விரல் நம்மளை காட்டுதுங்கிறத மறைச்சிடுறாங்க. ஒரு விரலை நம்மளை காமிச்சு காமிச்சு நீங்கள் தான் நீங்கள் தானே நம்மளை மட்டம் தட்டிக்கிட்டு இருக்காங்க. மக்களே தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, உங்கள் அருகாமையில் காலியாக கொஞ்சம் இடம் இருந்தாலும் சரி மரங்களை நட்டு விடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மரங்கள் நடுறீங்களோ அவ்வளோ நல்லது. ராவணன் அப்படின்னு ஒரு மன்னர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு அந்த பேர் எப்படி வந்ததுன்னு தெரியுமா? ராவணன். அதாவது தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்த இந்தியா முழுசுமே வந்து இருட்டான ஒரு காடு மாதிரி அப்படி இருந்தது. அந்த அளவுக்கு இருள் சூழ்ந்த ஒரு காடு. அதை தான் ராவணன் அப்படின்னு பேர். அதுக்கு அதிபதி. அது இலங்கை ஆகட்டும், தமிழ்நாடு ஆகட்டும், ஆந்திரா, கர்நாடகா, இது எல்லாமே ஓவர் பெல்ட்டு, ஒரு இருள் சூழ்ந்த காட்டுப்பகுதி இது. ஆனால் இன்றைக்கி அப்படியே இருக்குது. அதனால தான் அந்த பேர் ராவணன்ற பேர். அப்போனா பார்த்துங்க எந்த அளவுக்கு நம்ம அழிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு மக்களை இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஏரி, குளம், குட்டை, கால்வாய், இன்னும் புறம்போக்கு நிலங்கள், காடுகள், நதி ஓரங்கள், இப்படி உங்களுக்கு எங்கெல்லாம் காலி இடம் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு மரங்களை நடுங்க. உங்கள் இஷ்டத்துக்கு எந்த மரம் வேணாலும் நட்டு விடுங்க, வளரட்டும். முள் மரம் இல்லாமல் எல்லா பழங்களை கொடுக்குற மாதிரியும் அந்த மாதிரி மரங்களை நட்டு விடுங்க. ஏன்னா விலங்குகளுக்கு பயன்படும். நாளைக்கு நமக்கெல்லாம் உணவு பஞ்சம் ஏதாச்சும் ஏற்பட்டதுன்னா அந்த பழங்களை சாப்பிட்டுனாச்சும் உயிர் வாழ முடியும். சாலை ஓரங்களெல்லாம் நிறைய மரங்களை நட்டு விடுங்க. பழம் கொடுக்குற மரங்களை அந்த காலத்தில் அப்படி தான் நட்டு வச்சுருந்தாங்க. வேப்ப மரம், புளிய மரம், புங்க மரம். ஏன்னா நடந்து போகும்போது உடம்பு குளிர்ச்சியாகவும் மிதமாகவும் வச்சுருக்கிறதுக்காக இப்படிப்பட்ட மரங்கள்லாம் நட்டாங்க. அங்கங்கே பழங்கள் கொடுக்குற மரங்களெல்லாம் நட்டு வச்சுருந்தாங்க. ஆலமரம், அரச மரம் இதெல்லாம் எதுக்குன்னா அங்கே படுத்து தூங்குறதுக்கு. இந்த மாதிரிலாம் நிறைய கட்டமைப்புலாம் இருந்தது. அறிவு சார்ந்து ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு எப்படிலாம் தேவைப்படுமோ அதுக்கு எல்லாமே அறிவு சார்ந்து சிந்திச்சு சிந்திச்சு எல்லாத்தையும் கட்டமைப்பு பண்ணி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அது எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு வெறும் அறிவு அறிவுன்ற பேரில் விண்வெளி சம்மந்தப்பட்ட அறிவு மட்டுமே வளர்த்துக்கிறோம். விஞ்ஞானம், அதாவது ஒரு இயந்திரம் சம்மந்தப்பட்ட அறிவு மட்டுமே வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். மனிதனுக்கு தேவையான வளர்ச்சி இல்லை. இயற்கையோடு இயற்கையாக சேர்ந்து வாழறதுக்கான ஒரு அறிவியல் வளர்ச்சி இன்னும் வரலை. தயவு செஞ்சு மக்களே அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் மரங்களை நட்டு விடுங்க. அதுதான் உங்களை பாதுகாக்கும். நாளைக்கு பெரிய சுனாமியே வந்தாலும் சரி, அந்த மரங்கள் தான் உங்களை பாதுகாக்கும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.